ஆனால் பெருமான் மணிவாசகருக்கு உடனடியாக அந்த திருவடிப்பேற்றை தரவில்லை. இங்கேயே இரு, தில்லைக்கு வா என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அது எவ்வளவு காலம் என்று தெரியாது. இங்கேயே இருப்பது, இந்த மண்ணுலகத்தில் இருப்பது. அதை மணிவாசக பெருமானால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. உடனடியாக திருவடிப்பேறு என்பது அவருடைய விளைவு. ஆனால் பெருமான் அதை தடுத்து வைத்திருக்கிறார். காரணம் தெரியல. ஆனாலும் உலகத்தில் அவரால் இருக்க முடியல. அவர் என்ன அவர் கற்பித்துக் கொள்கிறார் என்றால்,
குறிப்பேத்து குறிப்பேத்துங்க நன்றி.
தான் இறைவனுடைய திருவடியை பற்றாமல் நோக்காமல் உலகியல் இன்பங்களை நோக்கி கொண்டிருக்கிறேன், அதனால்தான் பெருமான் என்னை இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டான் என்று கற்பித்துக் கொள்கிறார். அது உண்மை அல்ல. நம்ம ஆழ்ந்து பார்த்தோம்னா திரும்ப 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 எல்லா பாடல்களிலும் சொல்லக்கூடிய ஒரே செய்தி, உலகியல் இன்பங்களிலே, அது குறிப்பாக பெண் இன்பத்திலே தான் ஈடுபட்டிருப்பதாக சொல்லுகிறார். அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, அவருடைய குறையாக தவறாக அதை கருதாமல் மக்களுடைய பொது நிலை அது. என்னதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லா ஞானத்தையும் பெற்று அவர்கள் திருக்கோயிலை எழுப்பியிருந்தாலும், மக்கள் திருக்கோயிலுக்கு சென்றாலும் கூட இறைவனை பற்றுவதாகெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. இறைவனை பற்றியிருந்தால் நிலைமையே வேறு விதமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. அதனால்தான் உலகவருடைய நிலையினை தன் மீது ஏற்றிக்கொண்டு பாடுகிறார் என்ற அந்த பொது கருத்தை நம்ம தொடர்ந்து 3 மாதமாக அதே தான் இந்த நீத்தல் விண்ணப்பம் முடிகின்ற வரையிலும், இன்னும் சொல்லணும்னா திருவாசகம் முழுக்க அதுதான் கருத்து. அந்த வகையில 31வது பாடலை நாம் சிந்திக்க முற்படுகின்றோம். சச்சயனே என்று பெருமானை விழிக்கிறார். விழித்தெல்லாம் அழைத்தல். சச்சயனேங்கிற இந்த சொல்லு எப்படி வந்தது என்பதை போன மாதத்திலேயே குறிப்பிட்டோம். இது மக்களுடைய பேச்சு வழக்கில் சில சொற்களுடைய ஒலிப்பு முறை மாறும்.
இப்ப சோறு சோற்றை உண்டான் என்று இந்த இலக்கிய வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த வரி பேச்சு வழக்கில் சோத்தை சாப்பிட்டான் அப்படின்னு வரும். சோறு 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 என்பது சோத்து என்று வந்துவிடும். அதுபோல சத்தையன் என்பது சச்சையன் என்று வந்திருக்கிறது. சத்து ஐயன் சத்தையன். அப்ப சத்து என்பது இறைவனுடைய மாறாத நிலைபேற்றினை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு,
ஒரு 10 நிமிஷம் ஆஃப் பண்ணு.
என்றும் அழியாத தன்மை, அனாதித்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. நல்ல சொல்லு, தமிழ் சொல், அது ஒன்றும் வட சொல்லு அல்ல. இந்த சத்தையன் என்ற அந்த சொல்லு பேச்சு வழக்கில் சச்சையன் என்று வருகிறது.
மறைக்கிறேன்.
எனவே சச்சையனே என்ற அந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்றால், ஒரு பொழுதும் மாறாது நிலைவேற்று தன்மையுடைய இறைவனே என்று அதனுடைய பொருள். அப்படி அழைத்து மிக்க தன்புணல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சையனே என்று பேசுகிறார். அடுத்து ஒரு அற்புதமான கருத்து சொல்கிறார். இப்ப சச்சையன் என்பது அவனுடைய இந்த உண்மைத்தன்மை. சமஸ்கிருதத்தில் சொன்ன சுரூப நிலை. அப்படி சொரூப நிலையிலேயே பெருமான் இருந்து விட்டால் உயிர்களுக்கு ஒரு பலனும் இல்லை. இப்போ உயிர்களுக்காக பெருமான் இந்த பரத்திலிருந்து கீழே இறங்கி வர வேண்டும். இறங்கி வந்து உயிர்களுக்கு என்ன தேவையோ அவற்றையெல்லாம் அவன் செய்தாக வேண்டும். அப்படி உயிர்களுக்கு தேவையானதை செய்வதுதான் ஐந்தொழில் என்பது. அது முதல் தொழில் என்பது படைப்பு தொழில். பெருமான் இந்த உலகத்துல வாழுகின்ற எல்லா உயிர்களுக்கும் எவ்வளவு என்று எண்ணிக்கை சொல்ல இயலாது. கோடி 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 உயிர்களுக்கெல்லாம் உடம்புகளை படைத்து தருகிறார். நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய உடம்பு என்பது உருவ நிலை. இது ஐந்து பூதங்களால் ஆனது. எனவே ஐந்து பூதங்களை முதலிலே படைக்கிறார். இந்த ஐந்து பூதங்களை விளக்குகிறார். தன் புனல். புனல் என்றால் நீர் என்று பொருள். நீருடைய இயல்பு என்ன? குளிர்ச்சி. அது நல்ல தமிழ் சொல்லு தன்மை, மூணு சுழி. எனவே தன்புணல் என்று சொல்கிறார். அந்த இயல்போடு கூடிய பொருள். அப்புறம் விண்.
மேல இருக்கிற வானம் ஆகாயம், அப்புறம் கால் காற்று, அப்புறம் நிலம் மண்ணு மண்ணுலகம், நெருப்பு தீ நெருப்பு. இந்த ஐந்து பூதங்களையும் பெருமான் படைக்கிறான். நம்ம எண்ணி பார்த்தோம்னா உலகத்தில் எத்தனையோ விஞ்ஞானிகள், அறிவியல் அறிஞர்கள் என்னென்னவோ கண்டுபிடிக்கிறார்கள். அவர்களால் இந்த ஐந்து பூதங்களை அவர்களால் உருவாக்க முடியுமா என்றால் முடியாது. இந்த ஐந்து பூதங்களை உருவாக்குகின்ற ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கே உண்டு, வேற யாருக்கும் இல்லை. இந்த ஐந்து பூதங்களை கொண்டுதான் நம்ம உலக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய வியப்புக்குரிய செய்தி. எனவே என்ன சொல்கிறார் என்று விச்சயனே என்று விழிக்கிறார். விச்சயனே என்று விழிக்கிறார்.
ஃபோன் யார்?
பிச்சையன் வியப்பு தன்மையை ஏற்படுத்துபவன் என்று அதற்கு பொருள். சச்சையன் என்று முதலில் விழித்தார். அதை அடுத்து ஐந்து பூதங்களையும் படைத்து அழித்து அந்த வியத்திற்குரிய தன்மை, அந்த பொருளை விச்சயனே என்று அழைத்தார். அப்புறம் பெருமானுடைய பல்வேறு நிலைகளை நமக்கு உணர்த்துகிறார். வெளியாய் கரியாய் என்று பேசுகிறார். வெளியாய்னா வெட்ட வெளின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது, வெண்மை நிறம் உடையவனே என்று பொருள். கரியாய் என்றால் கரிய நிறம் உடையவனே, கருமை நிறம் உடையவனே என்று பொருள். பச்சையனே என்று பெருமான் அழைக்கிறார், பச்சை நிறத்தை உடையவனே என்று அழைக்கிறார். செய்ய மேனியனே, சிவந்த நிறத்தினை உடைய உடம்பினை உடையவனே என்று பொருள். இப்படி பெருமானை நான்கு வண்ணங்களை சொல்லி விழிக்கிறார். இதெல்லாம் நம்ம எங்கிருந்து பார்க்கிறோம்? இந்த ஐந்து பூதங்களை படைக்கிறான் அல்லவா, ஒவ்வொரு பூதத்திற்கும் ஒரு நிறம் உண்டு. மண் என்றால் பொன்மை, நீர் என்றால் வெண்மை, வெப்பம் என்றால் செம்மை, காற்று என்றால் கருமை, வான் என்றால் புகைமை என்று ஐந்து நிறங்கள். இதெல்லாம் சாத்திர நூல்கள், குறிப்பாக உண்மை விளக்கம் என்ற நூல் சொல்லுகிறது. இந்த ஐந்து நிறங்கள்ல தொடக்க நிலை எது என்று சொன்னால் கருமை, அது இருப்பு. வெண்மை என்பது இயக்கம். இப்ப எல்லாம் நீங்க தாவரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல ஒரு செடியில இலைகள் தோன்றுகின்ற பொழுது அந்த உள்ளார கரிய நிறம், அது இருப்பு நிலை. அது வெளியில வருகின்ற போது முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த பழுப்பு நிறத்துல வரும் இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பழுப்புக்கே பல வகை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பழுப்பு இருவது பச்சையாகும், இலை பச்சையாகும். அப்படியே பார்த்தீங்கன்னா சில இலைகள் நீல நிற கருநீல நிறத்தை கொண்டதாக இருக்கும். இந்த பச்சை அப்படியே காலப்போக்கில் முதிர்ந்ததுன்னா மஞ்சளா மாறும். இன்னும் நன்றாக அந்த நீர்த்தன்மையெல்லாம் வெளியேறி முதிர்ந்த நிலையில பார்த்தீங்கன்னா அது வெள்ளையாக இருக்கும்.
அப்போ குளிர்ச்சியிலிருந்து வெப்பத்திற்கு, இருப்பிலிருந்து இயக்கத்திற்கு என்றெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். அவ்வளவு அறிவியல் செய்திகள் உள்ளே இருக்கின்றன. அந்த வகையில தான் பெருமான் நமக்கு என்ன பண்றான், கரியவனாகவும் இருக்கிறான், வெண்மையனாகவும் இருக்கிறான். இந்த கரியவன் இன்னைக்கு தென் தமிழகத்தில் போய் பார்த்தீங்கன்னா பெருமானுக்கு என்ன பெயர்? சிற்றூர் கிராமத்தில் வழிபாடு பெரிய கருப்புன்னு பேர். பெரிய கருப்புன்னா சிவபெருமான் அர்த்தம். அதே நேரத்தில் இறைவி எப்படி இருக்கிறார்? வெள்ளை வெள்ளையில இருக்கிறார். ஞானசம்பந்தர் சொல்றார் திருநீற்று பதிகத்துல என்ன சொல்றாரு? அந்த இறைவனுடைய நிறத்தை சொல்லுவார். அப்ப வெள்ளை நிறம் ஆச்சாள்புரத்துல இறைவிக்கு திரு வெண்ணீற்று உமை என்று பெயர்.
வெண்மை நிறம்.
உள்ளபடியே பராசக்தி வெண்ணிறம் உடையவர். அவர் நமக்காக வெளிப்படுகின்ற போது பல்வேறு நிறங்கள்ல பச்சையம்மாளா வருவா, கருப்பையா வருவா, இந்த மாதிரி பல வண்ணங்கள்ல வருவா. இவ்வளவு செய்திகளை உள்ளடக்கிதான் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே என்று பெருமானை அழைக்கிறார். அது மட்டுமல்ல, ஒன் பட அரவ கச்சையனே, படமெடுத்து ஆடும் பாம்பு, அரவம்னா பாம்பு,
ம்.
படமெடுத்து ஆடுகின்ற பாம்பு அதை கச்சையாக அணிந்திருக்கிறார். கச்சைன்னா இப்ப நமக்கு நல்ல தமிழ் இப்ப எல்லாருக்கும் உள்ள கச்சு கச்சை, இது வெறும் பெல்ட்டுன்னு பேரு. இப்ப பெல்ட்டுன்னா தான் வழங்குது, கச்சைன்னா யாருக்கும் புரியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே போல பெண்கள் மார்புல அணிந்து கொள்ளக்கூடிய அந்த உடைக்கு கச்சி என்று பேர். அதெல்லாம் இன்னைக்கு வழக்கத்தில் இல்லை, பிராணா தான் தெரியும், கச்சின்னா தெரிய மாட்டேங்குது. அதுல கச்சை என்ன பெல்ட்டுன்னு அர்த்தம். பெருமான் பெல்ட் அணிந்திருக்கிறார், கச்சையனே. எந்த பெல்ட்? பாம்பையே அணிந்திருக்கிறார், கச்சையாக அணிந்திருக்கிறார். அப்புறம் சொல்லுகிறார், தடம் தான அடர் கரியே தடந்தாய் என்று பேசுகிறார். அவனுடைய மிகச்சிறந்த வீரம் அது என்ன வீரம்னு கேட்டால், சிவபெருமான் ஒருவன் தான் இறைவன். இது சைவ சமயம் நன்கு புரிந்து கொண்டு பேசுகிறது. ஆனால் பிற சமய